இந்தாங்க.
இது இன்னும் கட்டு கட்டாக வந்துக்கிட்டே இருக்கேன்.
ஆ ஆ
ஏகப்பட்ட கட்டு வருது. ஓகே, கட் பண்ணி திறந்து வைங்க.
இந்த தீபாவளிக்கு வந்து மழை போல கூஞ்சு கிடக்குது. இதெல்லாம் நீங்க வெளியில எடுத்தீங்கன்னா அறுநூத்தொம்பது ரூபா எழுநூறு ரூபா ஒரு சேலையே வரும். நம்ம ரேட்டு வந்து நாலு சேலை ஆயிரம் ரூபா ஸ்கீம்.
இது பிராண்டட் தானே?
ஓ பிரா எல்லாமே பிராண்டட் தான் சார். சித்தார்த்தன்றதே பிராண்டட் தான்.
என்ன என்ன
Velvet brasso and glass brasso
ஏங்கப்பா, எத்தனை நாளைக்கு அப்புறம் நீண்ட இடைவெளிக்கு பிறகு
ரொம்ப நீண்ட இடைவெளிக்கு இப்போ இங்கே பாருங்க, மூணு சேலை ஆயிரம் ரூபா யாரும் கொடுக்க முடியாது.
செம்மங்க.
மூணு சேலை ஆயிரம் ரூபா. இந்த எப்படி சொல்றது, நான் இது ரொம்ப ரொம்ப கடுமையா போராடி இந்த ஐட்டம் நான் வாங்கியிருக்கேன்.
ஏன்னா இது கலக்குதேங்க.
இதெல்லாம் வியாபாரிகளுக்கு இதை விட தனி விலைக்கு நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
ஓ,
வியாபாரம் ப பண்ணணுன்றவங்க ஆசைப்பட்டாங்கன்னா கால் பண்ணுங்க, தனி விலைக்கு நம்ம பண்ணி ஸ்பேஸ் இருக்கு சார். வெறும் இருநூறு ரூபாய். Welcome verse, நான் தான் விநாயகர் கட்பி சென்டர்ல இருந்து பாபு பேசுறேன். நம்ம கடை மதுரை விளக்குத்தூண் நாச்சியார் கடைக்கு ஏகே கடைக்கு நடுவில் கீழே எந்த பொருள் எடுத்தாலும் பத்து ரூபா இருக்கும். அதோட மாடியில தான் நம்ம விநாயகர் கட்பி சென்டர் இருக்கு. இந்த தீபாவளிக்கு வந்து பாத்தீங்கன்னா சித்தார்த் காட்டன் joint sarees வந்திருக்கு. அது மட்டும் இல்ல, வெல்வெட் பிராசோ, கிளாஸ் பிராசோ இதெல்லாம் தீபாவளிக்காண்டியே இறக்கியிருக்கோம். ரெகுலரா பூனம், டோலோ இந்த ஐட்டங்களும் இருக்கு. அது என்னென்ன ஐட்டம் வந்திருக்கு என்னன்றதை இப்போ நான் உங்களுக்கு நான் டெமோ பண்றேன். வாங்க டெமோக்குள்ள போகலாம். ஃபுல்லாவே சித்தார்த் காட்டன் தான். இந்த இருக்கு பாருங்க, மழை போல கூஞ்சு கிடக்குது. இது மட்டும் இல்ல, இன்னும் இதுல வந்து நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்கு. நான் இப்போ இந்த டேபிள்ல இடம் இல்லைனால வச்சிருக்கேன். இந்த மேடம் வேற குவியல் குவியலாக கொண்டு வந்துக்கிட்டே தான் இருக்காங்க.
ஏராளமாக வந்திருக்கேன். ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கு.
ஆமாம் சார், ஆமாம் sir. Ah very good. Last video நீங்கள் தான் போட்டீங்கன்னு நினைக்கிறேன் சித்தார்த் காட்டனில். இந்தாங்க.
இது இன்னும் கட்டு கட்டாக வந்துக்கிட்டே இருக்கேன்.
ஆ ஆ
ஏகப்பட்ட கட்டு வருது. ஓகே, கட் பண்ணி திறந்து வைங்க. சூப்பர். சரி, முதல்ல வந்து ஜாயிண்ட் சாரின்னா என்னன்னு சொல்லிடுங்க.
Siddharth cotton. ஆ சார், இதாவது இப்போ பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இது வந்து ஒரு நாலு மீட்டர் பிட்டு, ஒரு ரெண்டு மீட்டர் பிட்டு வரும். இந்த வரைக்கும் பாருங்க, இது வந்து ரெண்டு மீட்டர் பிட்டு,
சரி,
இது ரெண்டு மீட்டர் பிட்டு. ரெண்டு மீட்டர்னா இதுல வந்து ரெண்டு எண்பது இருக்கு.
ஆ,
ரெண்டு எண்பது காரணம் வந்து பிளவுஸ் இருக்கு.
இப்போ ப்ளவுஸோட வந்துருக்கு.
ஆ பிளவுஸோட இருக்கு. இது நாலு மீட்டர் பிட்டு. இது ரெண்டையும் நீங்க மேட்ச் பண்ணி தைச்சா ஒரு சேலை. இதெல்லாம் நீங்க வெளியில எடுத்தீங்கன்னா அறுநூத்தொம்பது ரூபா எழுநூறு ரூபா ஒரு சேலையே வரும். நம்ம ரேட்டு வந்து நாலு சேலை ஆயிரம் ரூபா ஸ்கீம்.
இது பிராண்டட் தானே?
ஓ பிரா எல்லாமே பிராண்டட் தான் சார். சித்தார்த்தன்றதே பிராண்டட் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸு, டிசைன்ஸு எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த இருக்கு பாருங்க. அதில் இன்னொன்று என்னன்னா, இது அளவுமே நல்லா பெருசாக வரும். நம்ம ஆறு மீட்டருக்கு பக்கா அஞ்சரை மீட்டர் சேலை, அதுக்கு நம்ம கேரண்டியாக சொல்லிடுறோம். அதுக்கு மேலே எக்ஸஸாக வந்து அவங்களோட லாபம் தான். இப்போ இந்த பீஸே பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் மூணு மீட்டர் இருக்கும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் இருக்குது. இந்த இருக்கு பாருங்க, மூணுல இதே நாலு மீட்டர் வரும். இதுலேயே ப்ளவுஸோடய இருக்குது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பீஸ் எடுத்துட்டீங்கன்னா இதுவுமே ரெண்டரை மீ மீட்டருக்கு குறை இல்லாமல் இருக்கும். அப்போ அது ஒரு நாலு, இது ஒரு ரெண்டு ஆறரை மீ மீட்டர் ஆயிரும். ஓரளவுக்கு கனமாக இருக்கவங்க தாராளமாக உடுத்திக்கலாம்.
ரெண்டாவது இப்போ இதில் நான் என்ன சொல்கிறேன்னா, அதாவது ஒரு புல் சேலை எடுக்கிற காசுக்கு மூணு சேலை நாலு சேலை வரும். இதை நம்ம ரொம்ப இது பண்ண வேணாம். நம்ம ரஃப்யூஸ்க்கு உடுத்து மாத்துக்கு அப்படின்ற மாதிரி எடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து கலர்ஸ் நிறையா சேரும். பாருங்க, Dark colour with லைனோட.
Dark colour.
இது வந்து ஆ இது வந்து ரெண்டு மீட்ரு.
சாட்டின்.
இந்தாருங்க, ரொம்ப பக்காவாக இருக்குது, கரெக்டாக ரெண்டு மீட்ரு. இது வந்து உங்களுக்கு நாலு மீட்ரு. ஆங்க, ஒரு தட்டு, ரெண்டு தட்டு, மூணு தட்டு, நாலு தட்டு. அதில் கம்பெனி ப்ளவுஸும் வந்துடுது. இது வந்து உங்களுக்கு நாலு சேலை ஆயிரம் ரூபா.
சூப்பர்.
நீங்கள் எந்த ரூபத்தில் எடுத்தால் கூட உங்களுக்கு லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நீங்கள் இதை உடுத்து மாத்துன்னு நினச்சி, அதை உடுத்து மாற்று மீன்ஸ் ரஃப் யூஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கூட நீங்கள் தாராளமாக காட்டன் சாரி உடுத்திக்கலாம். அது ஒன்று. அதில் இது பிளைன் ஃப்ளவர் டைப்பு. இப்போ நான் ப்ளவுஸ்க்கு முக்கியமான guarantee சொல்ல மாட்டேன். ஆனால் இந்த சாரியில் நான் உடைக்கிறதுல எல்லாமே ப்ளவுஸ் வந்துடுது. இந்த வருங்க, இது ப்ளவுஸு, இது சாரி, இது நாலு நாலு மீட்ரு பிட்டு. இந்தாங்க, இது ஃபோர் ப்ளஸ் டூ பக்காவாக ரெண்டு மீட்ரு. இந்த வரைக்கும் பா பாருங்கள், ரெண்டு மீட்ரு, ஆறு மீட்ரு. இது மட்டும் இல்லை விவர்ஸ், இந்தாருங்க டிசைன்ஸு கலர்ஸ் எல்லாம் பாருங்கள். நம்மள்ட்ட ஆன்லைன் ஃபெசிலிட்டி உண்டு. இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் உள்ள நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா நான் மி மினிமம் ஆயிரம் ரூபாய் நீங்கள் போட்டு விட்டீங்கன்னா உங்களுக்கு வீடியோ கால் ஃபெசிலிட்டி இருக்குது. கொஞ்சம் அது கூட இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே பண்ணுங்கள். ஏன்னா தீபாவளி நெக்கா மூவ்மெண்ட்டில் வந்து வீடியோ கால்லாம் காமிக்க முடியாது. இந்த இருக்குது பாருங்கள். ஆக்சுவலாக இந்த சாரீ நான் பர்ச்சேஸ் பண்ணுறப்ப ப்ளவுஸ் இருக்குது இருக்குன்னா, ஆனால் உண்மையிலேயே நான் இங்கே வந்து தான் பார்க்குறேன். உண்மையிலேயே ப்ளவுஸ் தான் இதோட ப்ளஸ் பாயிண்ட்டு. இந்த இருங்க, செம்மையாக இருக்குது. நாலு சேலை ஆயிரம் ரூபாய்க்கு ப்ளவுஸோட ப்ளவுஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு கம்பெனி ப்ளவுஸு ஃபுல்லாகவே வந்து ஒரு சிலர் இதுலேயே ப்ளவுஸ் இருந்தால் கூட எடுக்க மாட்டாங்க, எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ இதில் எல்லாமே பக்காவாக இருக்குது. கலர்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் தான். நாலு சேலை ஆயிரம் ரூபா, எல்லாமே டிஃப்ரெண்ட் கலர்ஸ் தான். இந்த சாரியெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். நாங்கள் நான் சொன்ன மாதிரி ப்ளவுஸு சாரி. ஸோ நிறையா உடச்சி காமிச்சிட்டோம், அதனால் இதை உடைக்க வேண்டியதில்லை.
இது எல்லாமே Siddharth காட்டன்.
ஆமாம், இந்தாங்க, இதுலேயுமே இன்னும் வந்து கட்டு கட்டாக கலர்ஸ் இருக்குது.
இது எல்லாமே Siddharth காட்டன்.
ஆ, எல்லாம் ஒரே மெட்டீரியல் தான்.
ஓகே.
இந்தாங்க, இந்த இருக்கு பாருங்கள் சார், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டி. நார்மலாக நீங்கள் உடுத்து மாற்றுக்கு எடுக்கிறனா தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். ஆன்லைனில் வந்து மினிமம் ஆயிரம் ரூபாய்க்கு பண்ணணும். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, சொன்னீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு அமௌண்ட் மினிமம் ஆயிரம் ரூபா போட்டு விட்டா நான் உங்களுக்கு வீடியோ கால் காமிப்பேன். வீடியோவில் நீங்கள் எது பிடிக்குதோ எடுத்துக்கலாம். ஆன்லைனில் வந்து மினிமம் ஆயிரம் ரூபாய்க்கு பண்ணணும். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, சொன்னீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு அமௌண்ட் மினிமம் ஆயிரம் ரூபா போட்டு விட்டா நான் உங்களுக்கு வீடியோ கால் காமிப்பேன். வீடியோவில் நீங்கள் எது பிடிக்குதோ எடுத்துக்கலாம். ரெண்டாவது, அதுவுமே இன்னும் ஒரு இன்றைக்கி என்ன தேதி, அஞ்சாம் தேதி, இன்னொரு நாலஞ்சு நாளைக்கு தான் பண்ண முடியும். அதுக்கப்புறம் தீபாவளிக்கு அப்புறம் தான் வீடியோ கால் பண்ண முடியும். ஆனால் பட் நீங்கள் என்ன ஐட்டம் ஒரு நாலு கலர் அனுப்புங்கன்னா தாராளமாக அனுப்பிச்சிருவோம். சார் இதுதான் வா, velvet brasso and glass brasso.
ஆ, என்ன என்ன ஏங்கப்பா, எத்தனை நாளைக்கு அப்புறம் நீண்ட இடைவெளிக்கு பிறகு
ரொம்ப நீண்ட இடைவெளிக்கு இப்போ இங்கே பாருங்க, மூணு சேலை ஆயிரம் ரூபா, யாரும் கொடுக்க முடியாது.
செம்மங்க.
மூணு சேலை ஆயிரம் ரூபா. இந்த எப்படி சொல்றது, நான் இது ரொம்ப ரொம்ப கடுமையா போராடி இந்த ஐட்டம் நான் வாங்கியிருக்கேன்.
ஏன்னா இதுக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்களே, கிளாஸ் ப்ராஸோ கிளாஸ் ப்ராஸோ அப்படின்னு.
ஐயோ எல்லாமே இந்த இருங்க, எல்லாமே கலெக்ஷன்ஸு டிசைன்ஸ் எல்லாமே அல்டிமேட்டாக இருக்கும்.
ம் அல்டிமேட்டாக இருக்குது. ஆ
இது நான் மூணு மாதத்துக்கு முன்னாடியே காசு கொடுத்து நீ எனக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அட்வான்ஸ் பண்ணி நான் இந்த சீசனுக்காண்டி இப்போ இடையிலேயே கொடுத்தாங்க.
ஆ ஆ
சரி பவர் இருக்காது, சீசனுக்கு நம்ம நல்லபடியாக பண்ணோம். இங்கே இருங்க சார், மூணு கிளாஸ் ப்ராஸும் ஆயிரம் ரூபா.
ம் ம்
கடையில் வந்து ஒன்று ரெண்டு எடுத்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா. இந்த இருங்க, ஏன்னா உழைச்சோம்னா இந்த ஃபினிஷிங் வர மாட்டேங்குது.
ம்
இருந்தாலும் ஒரே ஒரு பீஸ் வேணா.
இல்லை, சொல்லவே தேவையில்லை, இது ரொம்ப எடுத்துக்காட்டவே தேவையில்லை. ஆ செம்மையாக இருக்கு.
இது நீங்கள் ஃப்ராக்குக்கு சாரிக்கு எல்லாமே சூப்பராக இருக்கும். வெல்வெட் ப்ராசோன்னு சொல்லலாம், கிளாஸ் ப்ராசோன்னு சொல்லலாம். அந்த பார்த்தீங்களா
ம் பின்னாடி
இங்கிட்ட இருக்கும்.
செம்ம செம்ம.
அதான் ஆக்சுவலாக சொல்லல சார், இது எனக்கு ஒரு மாதம் முன்னாடியே ரெடி பண்ணிட்டாங்க.
ஆ ரேட்டு
நான் தான் இந்த தீபாவளிக்கு நம்ம ட்ரெண்டாக கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நான் தான் இது ஒரு மாதம் சென்று வாங்கிக்கிறேன். இப்போ தான் எடுத்தேன். வந்து இதுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி இதுக்கு பெரிய ரசிகர் கூட்டமே இருக்காங்க.
ஆமாம்,
எப்படி இருக்கு பாருங்க. நேரில் வர்றவங்களுக்கு முந்நூற்றம்பது ரூபா ஒரு சேலை ரெண்டு சேலை எடுத்தீங்கன்னா, மூணு சேலையா எடுத்தா ஆயிரம் ரூபாய் ஸ்கீமு. இதெல்லாம் நீங்க வெளியில ஃபுல் சேலை வந்து குறைஞ்சபட்சம் ஆயிரத்தி நானூறு ரூபா, ஆயிரத்தி நானூறு ரூபா.
ஆயிரம் ரூபா வரும்.
ஏன்னா நான் இதெல்லாம் விசாரிச்சுட்டு தான் நான் இந்த சாரியை நாங்கள் எடுத்தோம். இது மட்டும் இல்லை, இன்னுமே இருக்கு.
அடிக்கவே
நான் சும்மா ஒரு இதுக்கு தான் காமிக்கிறேன். இந்தாங்க, எல்லாம் ஒயிட்ல வந்திருக்கு.
நம்ம அடிக்க முடியாது. ம்
எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க டிசைன்.
செம்ம. ஆ சான்ஸே இல்லை.
இந்தாங்க பிளாக்ல எப்படி டிசைன் பாருங்க. நீங்க அதே மாதிரி இது மம்மன் டாட்டர் செட் எடுக்கிறவங்க, ரிசப்ஷன் ட்ரெஸ் தைக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இது பயங்கர அல்டிமேட்டா இருக்கும்.
ஃப்ராக்காக தச்சுக்கலாம்.
ஃப்ராக் இல்லை, இது எனக்கு ஏற்கனவே நிறையா வந்து வித்துருக்கு. இப்போ இடையிலுமே கொஞ்சம் டிமாண்டாக இருந்துச்சு. அப்புறம் நம்ம தான் சரி சீசனுக்கு வாங்கிக்கலாம். அந்த இருங்க பாருங்க சார், உண்மையிலேயே எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. அந்த ஃபினிஷிங்கா அடிக்க முடியலை. இதெல்லாம் கலர்ஸ் பாருங்க, மல்டி கலர்ஸ் சான்ஸே இல்லை.
கலர் சான்ஸ் இல்லை, மல்டி கலர் இருக்குது.
மல்டி கலர் இருக்கு, சிங்கிள் கலர் இருக்கு.
இதெல்லாம்
அதான் சொன்ன ஃப்ராக் தைக்கிறவங்களுக்கு உங்களுக்கு எல்லாருக்குமே செம்மையா இருக்கும். இந்தா இருங்க சார் டிசைன் பிளாக்ல.
சான்ஸ் ம் பா
நம்மள்ட்ட வாங்கி வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக கால் பண்ணுங்க. அவங்களுக்கு என்ன நம்ம பண்ண முடியுமோ கண்டிப்பாக பண்ணி கொடுத்துருவோம். நம்ம ஹண்ட்ரட் அண்ட் ஆன்லைன் வந்து அதான் சொல்லியிருக்கல சார், அந்த டிஸ்கஷனில் ஃபோன் பண்ணீங்கன்னா மினிமம் ஆயிரம் ரூபா போட்டு விட்டா வீடியோ கால் காமிப்போம்.
என்ன இப்போ ஆன்லைன் எப்படி? ஆன்லைன் எப்படி? எவ்வளோ?
அவ்வளோதான், வழக்கம் போல தான் ஆயிரம் ரூபா தான்.
ஆ வழக்கம் போல தான். அதுக்கெல்லாம் நம்ம சீசனுக்காக இல்லை. ஏன்னா கஸ்டமர் நமக்கு என்னைக்கு வேணும்ல. தீபாவளி இப்போ பொங்கல்
தீபாவளிக்கு அப்போ எத்தனை நாள் வரைக்கும் வந்து இந்த ஆன்லைன் இருக்கும்?
சார் கொரியர் வாங்குற வரைக்கும் கொடுப்போம் சார். ரெண்டாவது இப்போ இந்த பத்தாம் தேதிக்கு மேலே இங்கே நம்ம கடையிலே பிஸி ஆயிடுவோம். நான் உங்களுக்கு வீடியோவுமே கொடுக்க முடியாது.
வீடியோ கால் கூட பண்ண முடியாது.
ஸோ ஆ உங்களுக்கு உங்களுக்கே வீடியோ கொடுக்க முடியாது. அப்புறம் எப்படி நான் பண்ண முடியும்?
ஆமாம் ஆமாம்,
இங்கே இருங்க, பார்டர்லாம் பாருங்க. அதாவது நாங்கள் வந்து அப்படியே மேலோட்டமாக பார்த்து நான் பர்ச்சேஸ் பண்ணிடுறேன் சார், சரக்கு நல்லா இருக்குன்னு. ஆனால் நான் வீடியோ கொடுக்குறேன் பார்த்தீங்களா, அப்போதான் அந்த சரக்குல என்னென்ன டிசைன் இருக்குன்றது எனக்கே எனக்கே தெரியும்.
புதுசாக பார்க்கலாம். ஆமாம், ம்
வெல்வெட் பிராசோன்னு சொல்லலாம், கிளாஸ் பிராசோன்னு சொல்லலாம்.
நம்ம செலக்ட் பண்ணி எடுக்க முடியாது, கட்டுக்கட்டாக தான் எடுக்க முடியும்.
ஆ அதான் நான் பர்ச்சேஸ் பண்ணுறது வந்து கட்டு கட்டாக தான் எடுக்கிறேன். பட் கஸ்டமர் வந்து எவ்வளோ வேணும் எப்படி வேணாலும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஹோல்சேல் பண்ணுறவங்க தாராளமாக வந்து பண்ணுங்க. டிசைன் பாருங்க. இந்த சேலை முழு சேலை ஒரு சேலை ஆயிரத்தி எண்ணூறுரூவா. நம்ம கடையில் மூணு சேலை ஆயிரம் ரூபா. ஒரு சேலை ஆயிரத்தி எண்ணூறுரூவா. நம்ம கடையில ஜாயின் சேலை மூணு சேலை ஆயிரம் ரூபாய். பாருங்க.
அடுத்து இது என்ன சார்?
ஆ இது அதே தான் சார், வெல்வெட் பிராசோ.
ஓ
அது அதுல வந்து அங்க பாருங்க, இந்த நம்ம காமிச்சதை மடிச்சிட்டு இருக்காரு பாருங்க. அது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் டார்க் கலர் ஷேடு.
ஓகே,
இது வந்து அதுலயே ஃபேன்சி கலர் ஷேடு. ரெண்டும் ஒன்று தான். அதுலயே இது வந்து கொஞ்சம் ஃபேன்சி கலர்ஸ் வரும். இந்த இருக்கு பாத்தீங்களா, எப்படி இருக்கு பாத்தீங்களா, செம்மையா இருக்கும்.
சூப்பர். அப்படியே அதுக்கும் இருக்கும் பாருங்க.
அந்த இருங்க அதோட பிளவுஸ்.
ஆ சூப்பராக இருக்கு.
யார் இந்த அதிர்ஷ்டசாலிகள்னு தெரியல.
ஆ
இது அதோட பிளவுஸ். உண்மையிலே பாருங்க எவ்வளவு ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்குது. இந்த இருங்க, இந்த காம்பினேஷன் எப்படி இருக்குன்னு பாருங்க.
சூப்பராக இருக்கும்.
நான் அதில் சொன்ன மாதிரி அது ஃபுல்லாவே டார்க் ஷேடு, இது ஃபுல்லாவே ஃபேன்சி கலர் ஷேடு. இந்த இருக்கு பாருங்க, இது எல்லாமே ஃபேன்சி கலர்ஸ் தான். இந்த இருக்கு பாருங்க,
செம்மையாக இருக்குண்ணே.
இந்த இருங்க, இந்த கலரா உண்மையிலே எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. இந்த இருக்கு எல்லாமே டிசைன்ஸு.
இது ஃபுல்லாக டிசைன் செட்டு.
இதுல எல்லாமே ஹைலைட் பார்த்தீங்கன்னா பிளவுஸ் தான். இந்த இருக்கு பாருங்க. நீங்க இந்த துணி ஒரு சேலை இருக்கிற காசுக்கு நீங்களே தீபாவளிக்கு ஃபுல் சேலை எடுத்து சாமி கும்பிட்டுருவீங்க. ஓகே, அதை பத்தி பிரச்சனை இல்லை. ஸோ அதுக்கப்புறம் நீங்க வெடி வெடிக்கிற டைம் அந்த மாதிரி ஈவினிங் டைம்லாம் இந்த சாரி எல்லாம் எடுத்தீங்கன்னா சத்தியமா தர சான்ஸே இல்லை. நீங்க மூவாயிரம் ரூபாய்க்கோ நாலாயிரம் ரூபாய்க்கோ ஃபுல் சேலை எடுத்து தீபாவளியை கொண்டாடிட்டு அதுக்கப்புறம் இது கட்டினீங்கன்னா நீங்க அது எங்க எடுத்தீங்கன்னு கேட்க மாட்டாங்க. இது எங்க எடுத்தீங்க, இது எங்க கிடைச்சிச்சு அப்படின்னு தான் கேட்பாங்க. இல்ல சார், நான் இதை நான் ஒரு வியாபாரத்துக்காக சொல்ல, இது உண்மைதான். நாலாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுத்து நீங்க உடுத்துற சேலை கூட இது எந்த கலர் எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி அதிகமாக கேட்கறாங்களான்னு தெரியல. ஜாயின் சேலைய கண்டிப்பா கேட்பாங்க. இதெல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு இந்த கலர்ஸ். ஏன்னா நீங்களே ஃபுல் சாரி இருக்க எத்தனையோ கடை ஏறி இறங்கி இருப்பீங்க. ஆனா எங்கேயுமே நான் காமிக்கிற மாதிரி இந்த மாதிரி, அதாவது நான் காமிக்கிறேன்றல எந்த joint sarees வியாபாரியா இருந்தாலும் சரி, அவங்க காமிக்கிற மாதிரி டிசைன் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வெளில வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. இந்தாங்க மூணு சேலை ஆயிரம் ரூபாய்.
சூப்பராக இருக்கும்.
நிஜமா அல்லது பொய்யா அப்படின்ற மாதிரி தான் இருந்தாங்க. இதுலயும் கூட பாருங்க, இது முந்தி பிளவுஸ் எங்க இருக்கு?
ப்ளவுஸு இருக்கு.
இருக்கு இருக்கு உள்ள இருக்கு உள்ள இருக்கு. ஏன்னா இது கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. ரெண்டாவது நம்ம எல்லாத்தையும் உழைச்சிக்கிட்டே இருந்தோம்னா பண்ண முடியல. இது உள்ள இருக்கும்னு நினைக்கிறேன் பிளவுஸ். ஆன்லைன் ஃபெசிலிட்டி கொஞ்சம் சீக்கிரமே பண்ணிருங்க. ஆன்லைன் வேணா என்ன காரணம்னா லாஸ்ட் நேரத்தில் கொரியர் கிடைக்கல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் டென்ஷன் ஆகி நானும் தீபாவளி நேரம் போன் எடுக்க முடியலன்னா அதுவும் கஷ்டமாயிரும், ரெண்டு பேருக்கும் கஷ்டமாயிரும். அதனால ஆன்லைன் பண்றவங்க முடிஞ்ச அளவுக்கு ஒரு பத்தாம் தேதி பன்னெண்டாம் தேதிக்குள்ளேயே முடிச்சிருங்க. இந்தாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க.
Super combination, contrast combination.
அதான் சொன்னேன் சார், உண்மையா சொன்னா நம்ம மூணு சேலை ஆகிறது எனக்கே ரொம்ப, நான் சொல்லிடுறேன், ஆனா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இந்தாருங்க, இதெல்லாம் ஃபுல் சேலெல்லாம் ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய் வரும். டிசைன்ஸ், இது பிளவுஸ், இது சாரி. நான் என்கிட்ட எடுக்கின்றதுக்காக சொல்ல, நம்மள்ட்ட எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பயங்கர பெனிஃபிட். இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ்ல எல்லாம் அவ்வளோ ராயலா இருக்கும். ஆனா அதுக்கு நல்லா ரெஸ்பான்ஸா வர்றீங்க. கோயம்புத்தூரா இருக்கட்டும், திருச்சி, சென்னை, சென்னையெல்லாம் டே அங்கிருந்தே கிளம்பியே வந்துடுறாங்க சார் சென்னையில இருந்துன்னு.
டைரெக்டாக
ஏன்னா ஏன்னா வந்தா அவங்களும் சாட்டிஸ்ஃபை ஆகுறாங்க. இந்த இருங்க, இந்த டிசைன்லாம் பாருங்க. நீங்க ஃபுல் சேலை எவ்வளவு பெரிய பெரிய கடைகள்ல எடுத்தா கூட நீங்க இந்த எதிர்பார்த்த இந்த டிசைன் கண்டிப்பா இருக்காது. ஜாயின் சேலையில ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிசைன் கொடுத்துட்டு இருக்கோம். மூணு சேலை ஆயிரம் ரூபா. கடையில வந்து எடுத்தீங்கன்னா ஒரு சேலை வந்து முந்நூற்றம்பது ரூபா. கடையில வந்தீங்கன்னா ஒரு சேலை கூட எடுத்துக்கலாம். ஆன்லைன்ல வந்து மினிமம் தௌசண்ட் ருபீஸ்.
இப்போ நம்ம வந்து பிராசோ பார்க்குறோம், கிளாஸ் பிராசோ பார்க்குறோம். ஸோ இவ்வளோ ஐட்டங்கள் வந்து நம்ம பார்க்குறோம். இப்போ லேட்டஸ்ட்டாக ஸ்பேஸ் இருக்குன்னு வந்திருக்குமே, அதெல்லாம் கிடைக்குமா ஜாயின்ட் செட் இல்லை?
சார் ஏன் சார் கிடைக்காது?
ஆ,
இங்க நம்ம ஜாயின் சேலையில எதுவா இருந்தாலும் உருவாக்கியே கொடுத்துருவோம் சார். ஸ்பேஸ் இருக்கு சார், வெறும் இருநூறு ரூபாய் ஸ்பேஸ் இருக்கு.
என்னென்ன சொல்கிறீங்க? என்னது ஸ்பேஸ் இருக்கு வந்துருச்சா?
ஆமா விடுவோமா,
அப்படின்னா ஸ்பேஸ் இருக்கு அப்போ கொண்டு வந்துட்டீங்க.
எல்லாத்தையும் கொண்டாந்துடும் ஜாயின் சேலையில. இந்தாங்க, இதெல்லாம் ஃப்ராக்கு, இது சாரி தைக்கிறவங்க இதுல குஞ்சம் வச்சு தாராளமா தைக்கலாம்.
கலக்கிறீங்க தீபாவளி.
குஞ்சம் வச்செல்லாம் ஃபுல் சேலையில விற்கிறாங்க அறநூறுவா எழுநூறுவான்னு. நீங்க வெறும் இரநூறுவாய்க்கு எடுத்துட்டு போய் அழகா குஞ்சம் வச்சு தைக்கலாம். ரெண்டாவது பேர் என்ன, ஃப்ராக்கு, மம்மன் டாட்டு செட்டு எல்லாமே பண்ணலாம்.
ஓ, இது இதில் தான் வந்து கல் வச்சு வருது ஸ்பேஸ் இருக்குன்னு.
ஆமா, இது இதுலயே பாத்தீங்கன்னா கலர்ஸ் வந்து நிறைய இருக்கு.
ஓகே,
இதெல்லாம் வந்து உருவி போட்டோம்னா நம்மளால எடுக்கவே முடியாது.
ஆ,
அதனால இந்தாங்க நான் மே மேலோட்டமாவே காமிக்கிறேன்.
செம்ம நைஸாக இருக்கு.
கலர்ஸ் நிறைய இருக்கு.
ம்,
இந்த ஒரு பாருங்க, இது இன்னும் இருபத்தஞ்சு கலர் வரைக்கும் நான் தரேன்.
ஓ, நிறைய கலர் இருக்கு.
இதே நழுவிக்கிட்டே போறதால நம்ம சரியா எடுத்து காமிக்க முடியல சார். மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா இந்த இருங்க, அவ்வளோ அல்டிமேட்டா இருக்கும்.
செம்ம நைஸாக இருக்கு.
நீங்க ஃபுல் சேலை துணியை கூட இது நல்லா இருக்கும்.
ம்
அதாவது இதே ஸ்பேஸ் இருக்கு ஃபுல் சேலையில வாங்குறீங்க இல்லையா, அதை விட இது நல்லா இருக்கும். இதெல்லாம் நீங்க மம்மன் டாட்டர் செட்டு மெட்டீரியலோட ரேட்டு ஆறு மீட்டர் வெறும் இருநூறு ரூபாய் தான். நீங்க மம்மன் டாட்டர் செட்டு ஃப்ராக்கு முதல்ல ஒரு நாலு தடவை சேலையா யூஸ் பண்ணிட்டு கூட நீங்க ஃப்ராக் தைக்கலாம். அந்த வரைக்கும் பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு பாருங்க. ஸ்பேஸ் இருக்கு, செம்ம சூப்பரா இருக்கும்.
சூப்பர். ஆ, ஸோ ஸ்பேஸ் இருக்கும் வந்துருச்சு.
எல்லாமே வந்துருச்சு சார். ஒன் டாப்ல இந்த மாதிரி அஞ்சு சேலை ஆயிரம் ரூபா சாஃப்ட் பூனம்.
ஓஹோ,
அஞ்சு சேலை ஆயிரம் ரூபா சாஃப்ட் பூனம்.
ஓ, வியாபாரம்
வியாபாரம் பண்ணணுன்றவங்க ஆசைப்பட்டாங்கன்னா கால் பண்ணுங்க, தனி விலைக்கு நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
இந்த இருக்கு பாருங்க, எல்லாமே சாஃப்ட் பூனம்.
சூப்பர், செம்ம நைஸாக இருக்கே சார்.
அஞ்சு சேலை ஆயிரம் ரூபா ஸ்கீமு.
இப்போ இதுவும் அதானா?
ஆ இதுவும் அது அஞ்சு சேலை ஆயிரம் ரூபா ஸ்கீமு.
பிரிண்டடாக இருக்கே இது. இதுவும் பூனம்.
ஆ எல்லாமே பூனம், சாஃப்ட் பூனம்.
ஓகே, இது பிராசோ டைப்பில் இருக்குது, ஆனால் பூனம்.
அஞ்சு சேலை ஆயிரம் ரூபா. ஆ அஞ்சு சேலை ஆயிரம் ரூபா எல்லாமே இது. அதாவது வாயால தீபாவளி ஆஃபர் சொன்னா மட்டும் பத்தா சார், சேலாலையும் நம்ம கொடுக்கணும். இப்போ வந்து சித்தார்த்து நாலு சேலை ஆயிரம் ரூபா, பட்டு பிராசோ வெல்வெட் பிராசோ மூணு சேலை ஆயிரம் ரூபா, சாஃப்ட் பூனம் வந்து அஞ்சு சேலை ஆயிரம் ரூபா. அதுக்கப்புறம் நாம நம்ம கடைக்குன்னு என்றைக்கும் உருத்தனமான டோலோ ம் நாலு சேலை ஆயிரம் ரூபா.
டோலோ டோலோ வேற.
அதனால கட்டுக்கட்டா இருக்கு, எடுத்து காமிக்க முடியல, ஆனா இருந்தாலும் இது பண்ணிடுறேன். நாலு சேலை ஆயிரம் ரூபா டோலோ.
சூப்பர். இதெல்லாம் கொஞ்சம் கிரேப் டைப் மாதிரி. ம்
இல்ல இல்ல, அதாவது இப்ப இதுக்கு பேர் வந்து மவுஸ் மேலா டோலோன்னு சொல்லுவாங்க அந்த இது. இது நம்ம வியாபாரிகளுக்கு இன்னும் நான் குறைச்சி தனி ரேட்ல நான் பண்ணி கொடுக்குறேன். அது இல்லாமல் சார் டோலோ டோலோ இன்னும் வந்து இதை பேக்கிங் உடைக்கல, இன்னும் நிறைய இருக்கு. டோலோல சித்தார்த்து இந்த இருக்கு பாருங்க, பிக் பார்டரு எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். மவுஸ் மேலா டோலோன்னு சொல்லுவாங்க இதுக்கு பேர்.
ம்
இந்தாங்க. அதே மாதிரி இது வந்து நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அஞ்சு சேலை ஆயிரம் ரூபா ஸ்கீமில் வந்துடும்.
இப்போ இதெல்லாம் அஞ்சு சேலை பூனம்.
அஞ்சு சேலை ஆயிரம் ரூபா இதில் வரும். இது எல்லாமே டோலோவில் வரும் உங்களுக்கு. அதே மாதிரி இது நாலு சேலை ஆயிரம் ரூபாவில் பிராசோ, குசி பிராசோ, குசி பிராசோ.
ஓ, இது பிராசோ,
இன்னும் வந்து பண்டல்லாம் இன்னும் உடைக்கல.
குஷி பிராசோ புதுசு புதுசு சூப்பர் டிசைன் பாருங்க.
ஆ ஆ
ம்
எல்லாமே இன்னும் உடைக்கல. ஏன்னா எல்லாத்தையும் உடச்சு உடச்சு கா கா காமிக்கணும்னா நாளைக்கு நான் ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கனால வேலை பார்க்க முடியாது.
ம்
நான் டோலோ பாருங்கள், நாலு சேலை வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு. பட்டு சேலை தோற்று போயிடும். நீங்கள் வெளியில் இருக்கிறீங்க இல்லையா, பட்டு சேலை தோற்று போயிடும். அதே மாதிரி அளவுமே செம்ம சூப்பராக இருக்கும்.
சரி, ஓகேங்க.
எடுக்கிறது சாட்டின் சேலை, சாட்டின் சேலை இதுவுமே உங்களுக்கு நாலு சேலை ஆயிரம் ரூபாய் ஸ்கீமு.
ஓ, ஸ்டார்டிங். ம்
இதெல்லாம் ரொம்ப நாள் ஆயிடுச்சு வந்து.
இப்போ தீபாவளிக்கு எல்லாம் வந்து இறங்கிருச்சு.
ஆ எல்லாமே நம்ம ஆல்ரெடி செட்டிங் பண்ணதான் தீபாவளிக்கு வரணும்னு. அதே மாதிரி எல்லாம் வந்துருச்சு. இதுக்கு இதுக்குன்னு அப்போ எப்படின்னா இந்த சாட்டின் உடுத்துறவங்க இதான் எடுப்பாங்க.
இதுக்கும் ஃபேன்ஸ் இருக்காங்க.
இந்தாங்க எப்படின்னு ஓப்பன் பண்ணியே காமிச்சிடறேன்.
ஓகே,
இந்த இருக்கு பாருங்க. ஆமாம், அதில் பார்த்தனால எப்படி தெரியும் எப்படி இருக்கு பாருங்க.
சூப்பர். ஆ ம்
சாட்டின் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நான் சொ சொன்ன மாதிரி எல்லாமே பிராண்டட்னால இந்த ரேட்டுக்கு இந்த துணிக்கும் சம்மந்தமே இருக்காது. செம்மையாக இருக்கும். இது அதோட ப்ளவுஸு. இதுலையுமே க கலர்ஸு ஒரு பத்து கலர்ஸ் வரைக்கும் வரும்னு நான் நினைக்கிறேன். நாங்கள் இந்த இருக்கு பா பாருங்க, எல்லா க கல கல கலர்ஸுமே இருக்கும். இந்த இருக்கு பாருங்க, ராமர் கிரீனு, சாட்டின்னு சாட்டின் உடுத்துறவங்க சாட்டினுக்குன்னே, அதாவது சாட்டின் தான் உடுத்துவாங்க அப்படின்றது அது கஸ்டமர் இருக்காங்க, அதனால அதை நம்ம பண்ணிடுறோம். ஓகே சார், எனக்கு பத்தொன்பதாம் தேதி நைட் வரைக்கும் தீபாவளி இருக்கு. எனக்கு பதினஞ்சாம் தேதி வரைக்குமே நியூ நியூ கலெக்ஷன்ஸ் ரெகுலராக வந்துட்டு இருக்கும். நான் வீடியோவில் காமிச்ச sarees மட்டும்தான் கலெக்ஷன் இல்லை, இதை விட இன்னும் ரெகுலராக வந்து ட்ரெண்டிங்கில் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கு கலெக்ஷன்ஸு. உங்களுக்கு நான் தாராளமாக கொடுத்துட்ருக்கேன். அதாவது இந்த தீபாவளிக்கு வந்து நம்ம லோ ரேஞ்சிலையும் பண்ணக்கூடாது. அதாவது எப்படின்னா ஆயிரத்தி எண்ணூறுரூவா சேலை, ரெண்டாயிரம் ரூபா சேலை, இந்த சேலை எல்லாமே நம்ம வந்து ஜாயின் சேலையில வந்து அதாவது ஒரு ஃபுல் சேலை காசுக்கு மூணு சேலை நாலு சேலை கொடுக்கணும் அப்படின்ற பர்பஸில் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். இது வரைக்கும் நல்லாவும் சக்ஸஸ் ஆகிட்டு இருக்கு. இன்னும் நீங்கள் நிறையா வந்து சப்போர்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, குறிப்பாக நம்ம வாங்கி வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நமக்கு கால் பண்ணுங்க. என்ன விலைக்கு வாங்கலாம், என்ன விலைக்கு விற்கலாம், நீங்கள் எந்த ஊர் எந்த ஊருக்கு இந்த ஐட்டம் அதிகமாக போகும் அப்படின்றத நான் தாராளமாக பண்ணுறேன். ரெண்டாவது, நீங்கள் வியாபாரியாக இருந்ததுன்னா இப்போ நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, இந்த ரேஞ்சுக்கே நீங்கள் சேல்ஸே பண்ணலாம். அந்த அளவுக்கு நான் உங்களுக்கு நான் கம்ஃபர்ட் அஃபர்டபுளான ரேட்டில் நான் உங்களுக்கு நல்ல முறையில் பண்ணித்தரேன். ஓகே பஸ், எதுனாலும் என்னோட டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, தாராளமாக கால் பண்ணி கேளுங்க. ஆன்லைனில் வந்து மினிமம் ஆயிரம் ரூபாய், நேரில் வர்றவங்களுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. நீங்கள் இரநூறுபாய்க்கு ஒரு சேலை கூட எடுத்துகிட்டு போகலாம், எதுவும் சொல்ல வேண்டாம். குறிப்பாக இன்னொன்று சொல்கிறேன், வீடியோவில் நான் காமிக்கிறதெல்லாம் அந்த கேமரா மோடில் பார்க்குறதுனால எல்லாமே பளிச்சு பளிச்சு டார்க்காக தெரியும். நேரில் கொஞ்சம் அந்த மோடு மட்டும் கொஞ்சம் கம்மியாக தெரியும். ஏன்னா எதனால சொல்கிறேன்னா, நேற்று ஒருத்தவங்க வந்தாங்க, அந்த வீடியோவில் இருக்க நான் எல்லாமே காமிச்சிக்கிட்டே இருக்கேன். சரிங்க சார் வேற வேற நாங்கள் என்னதாமான்னு பார்த்தா அந்த வீடியோவில் இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா இதே மாதிரியே சேலை வேணும் அப்படின்றாங்க. ஸோ எல்லாமே அதை அவங்கள்ட்ட நானுமே டெமோ பண்ணி காமிக்கிறேன். அவங்க வந்து அந்த பிரைட்னஸை தான் பயங்கரமாக இது பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி எதிர்பார்க்க வேண்டாம். இது எல்லாமே branded item, hundred percent full guarantee யான item. எடுக்காதவங்களுக்கு நான் இதை சொல்கிறேன், எடுத்தவங்களுக்கு நான் சொல்ல வேண்டியதே கிடையாது. அவங்களே எனக்கு ஃபீட்பேக் கொடுப்பாங்க, சார் நல்லா இருந்ததுன்னு. ஓகே, வியாபாரம் பண்ணுற ஆளுகளாக இருந்தாலும் தாராளமாக எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. உங்கள் வியாபாரமே தெரிலனா கூட எப்படி பண்ணலாம் என்ன பண்ணலான்றதை எல்லா டீட்டெயிலுமே நான் சொல்கிறேன். ஓகே, இந்த தீபாவளிக்கு இது மட்டும் இல்லை, இன்னும் ரெண்டு மூணு வீடியோ போடலான்னு கெஸ் பண்ணியிருக்கேன். உங்களுடைய அன்பு ஆதரவும் இருந்ததுன்னா இன்னும் நிறையா வீடியோ போட்டு சக்ஸஸ் பண்ணுவோம். ஓகே.